எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் சங்கே முழங்கு முழங்கு என்று கூறி இந்த நாட்டிலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சென்னை மண்டல மாணவர் அணி சார்பாக நடைபெறுகின்ற இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் பெருங்களத்தூர் மாணவர் அணி செயலாளர் துணை செயலாளர் தம்பி கோபிநாத் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தம்பி முகமது ரிலு ரிலுவான் கான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் மாவை மகேந்திரன் அவர்களே, இங்கே இந்த நிகழ்ச்சியிலே வீர உரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய தென்பாண்டி சிங்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் வைகோ அவர்களே, நம்முடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் ஊனை பார்த்திபன் அவர்களே, அன்பு சகோதரர் ஜீவன் அவர்களே, அன்பு சகோதரர் டிசிஆர் அவர்களே, கழகக்குமார் அவர்களே, சைதை சுப்பிரமணி அவர்களே, காஞ்சிபுரம் வளையாபதி அவர்களே, ஆவடி மாநகர செயலாளர் அன்பு தம்பி சூரியகுமார் அவர்களே, சாலவாக்கம் கருணாகரன் அவர்களே, சேஷன் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, ஏமநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, மாணவர் அணியை சார்ந்த தம்பிமார்களே, இளைஞர் அணியை சார்ந்த தம்பிமார்களே, பெரியோர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நம்முடைய செண்டலை சென்னை மண்டலத்தின் சார்பில் மாபெரும் இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு பூராவிலும் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இன்றைக்கு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு திருச்சியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு மாவட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மறைந்த இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு தொடர்ந்து நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டு வருகிறோம். அந்த களத்திலே அன்றைக்கு பாடுபட்ட நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள், அதே போல மொழிப்போர் தளபதி எல்ஜி அவர்கள், அதே போல பே சீனிவாசன் அவர்கள், ராஜா முகமது அவர்கள், இவர்களெல்லாம் அன்றைக்கு மொழிப்போர் தளபதிகளாக இருந்து இந்த நாட்டிலே போராடினார்கள். ஆகவே இன்றைக்கு பேசிய, எனக்கு முன்னாலே பேசிய மாணவர் அணி தம்பிமார்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லோரும் இந்த தமிழ் மொழி பற்றோடும் தமிழை காப்பாற்ற வேண்டிய எண்ணத்தோடும் இன்றைக்கு நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைத்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கத்தில் சொத்து, சுகம் இதெல்லாம் நாம் காணவில்லை. ஆனால் நம்முடைய தலைவர் லட்சியத்தோடு தமிழ் மொழிக்காக, தமிழர்களுடைய உயர்வுக்காக தொடர்ந்து இன்றைக்கு பாடுபட்டு கொண்டு வருகிறார். ஆகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கரப்ஷன் இல்லாத கழகம்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தலைவரை பற்றி பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்த அருமை பெரியவர் நல்ல கண்ணவர்கள் பேசினார் என்று எனக்கு முன்னாலே பேசினார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தான் மொழியோடு, இந்த மொழிக்காக உலகத்தில் எவரும் தங்களை மாய்த்து கொண்டது எந்த மொழிக்காகவும் கிடையாது. தமிழ் மொழிக்காகத்தான் உலகத்தில் மாய்த்து கொண்ட இயக்கம் தமிழருடைய இயக்கம். ஆகவே வேறு எந்த நாட்டிலும் மொழிக்காக தன்னை மாய்த்து கொண்டவர்கள் எந்த நாட்டிலும் எந்த மொழிக்காகவும் கிடையாது. தமிழ் மொழிக்காகத்தான் தன்னை மாய்த்து கொண்டவர்கள் இன்றைக்கு முத்து, கீரனூர் முத்து, ராஜேந்திரன் சொல்லிக்கொண்டே போலாம். ஆகவே இதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மொழியை, நம்முடைய தமிழை, நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய சர்க்கார் இன்றைக்கு தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். உதாரணத்துக்காக இன்றைக்கு ராமர் கோயில் என்ற பிரச்சனையை வைத்து இந்த நாட்டிலே மொழிக்காக தமிழை, தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை கேடு கேடு செய்வதற்காக இன்றைக்கு மத்தியிலே இருக்கிற அரசு இன்றைக்கு இந்த நாட்டை துண்டாடி கொண்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் ஏற்கனவே சொன்னார், இன்றைக்கு மத்தியிலே இந்தியை தொடர்ந்து நீங்கள் திணித்துக் கொண்டே இருக்கிறீர்கள், இந்த நாடு துண்ட சிதறுண்டு போகும் என்று நம் நம்முடைய தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் பல கூட்டங்களில். ஆனால் இன்றைக்கு ராமரை வைத்து, இந்தியாவிலே ராமரை வைத்து இன்றைக்கு மோடி அரசியல் நினைக்க செய்து பார்க்கிறார். ராமரை வைத்து தமிழ்நாட்டிலே நம்முடைய தலைவர் இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்த நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டிலே சிலைகள் எல்லாம் வெளிநாட்டிலே திருடப்பட்டன, வெளிநாட்டுக்கு கடத்தி சென்றார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய சிலைகள், சாமி சிலைகளை கடத்தி சென்றதை அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்தி அம்மையாரை வைத்துக் கொண்டு நம்முடைய பழமையான நம்முடைய பழைய கலாச்சாரத்தை, பண்பாடை, நம்முடைய தாய்மார்கள் கோயிலுக்குள் எப்படி செல்கிறார்கள் என்பதையெல்லாம் அன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் இந்திரா காந்தி அம்மையாரை வைத்து பேசிய நேரத்தில் காங்கிரஸ் பெரும் தலைவர்கள் எல்லாம் நம்முடைய தலைவரை கட்டிப்பிடித்து பாராட்டினார்கள். ஏன் இன்றைக்கு இருக்கிற உள்ள முன் முன்பிருந்த உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானியை எழுந்து வந்து நம்முடைய தலைவரை கட்டிப்பிடித்துக் கொண்டார். நம்முடைய தமிழ்நாட்டிலே சாமிகளை, கோயில்களை, சிலைகளை எப்படி நாம் காப்பாற்றுகிறோம், அந்த கருவறைக்குள்ளே இருக்கிற சிலைகளை எப்படி நாம் காப்பாற்றுகிறோம், எப்படி நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய சாமிகளை கும்பிடுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிய போது எல் கே அத்வானி எழுந்து வந்து நம்முடைய தலைவரை கட்டிப்பிடித்துக் கொண்டார். ஆனால் இன்றைக்கு ராமரை வைத்து அரசியல் செய்கிறவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், இன்றைக்கு வடநாட்டிலே மத்திய பிரதேசத்திலே இயேசுநாதர் கிறிஸ்துவ கோயில் முன்னால் அந்த சிலுவை மீது போய் போய் ஆர் எஸ் எஸ் கொடியை கட்டுறான். அதே போல முஸ்லீம்களுடைய தர்காவின் மீது போய் கொடியை கட்டுறான். தெருவில் போகிற இஸ்லாமியரை போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி அவங்களை அடிக்கிறான். ஆகவே இந்த நேரத்தில் நாம் சொல்வதெல்லாம் மத்திய சர்க்கார் ஒரு வெறுப்புணர்ச்சியோடு இன்றைக்கு இந்தியாவிலே அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியை திணைக்கிறார்கள். ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்ன சோறு வந்துருமா? ராமரை தீபாரத்தனை கட்ட சோறு வந்துருமா? உத்தரப்பிரதேசத்துல அஞ்சு மைல் தொலைவு குடம் தூக்கின்னு போறான், தண்ணி இல்லை. பெண்கள் எல்லாம் அஞ்சு மைல் குடம் தூக்கின்னு உத்தரப்பிரதேசத்துல போறான். ராமர் கோயில் கட்ட தண்ணி வந்துருமா? ராமருக்கு தீபாரத்தனை பண்றாரு மோடி. தீபாரத்தனை பண்ண நாடை காப்பாத்திருவியா? அம்பானியும் அதானியும் ஒண்ணுனா நீ காப்பாத்தலாம், இந்த நாட்டை காப்பாற்றவில்லை. இன்னைக்கு பொதுமக்களை கொள்ளை அடிக்கிறான். விதை நெல்லை வித்துட்டான். ரிசர்வ் பேங்க்ல இருக்கிற பணத்தை கொள்ளை அடித்து இன்றைக்கு விதை நெல்லை வித்துட்டான்னு பெரியார்கள் சொல்கிறார்கள், எக்கனாமிக் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். அதாவது ரிசர்வ் பேங்க்ல இருந்த ரகுராம் ராஜினாமாவே போயிட்டான். இவன் அடிக்கிற கொள்ளையை பார்த்து அந்த அதிகாரி ராஜினாமாவே செய்து போய்விட்டார்கள். ஆகவே இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் இன்றைக்கு கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர். எந்த ஈடியும் எந்த தோடியும் வந்து நம்மளை அசைத்து பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. நம்ம எந்த கரப்ஷனுக்கும் இல்லாதவர்கள், பயம் இல்லாதவர்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஓங்கி குரல் கொடுக்கிற இயக்கம் என்னவென்றால், யாரும் தப்பு செய்யல, யாரையும் ஏமாத்தல, எவனையும் நம்ம மோசம் செய்யல. ஆகவே இந்த இயக்கத்தை யாரும் தொட்டு பார்க்க முடியாது. இந்த இயக்கத்திற்கு வருங்காலத்திலே பின்னாலே நல்ல வளர்ச்சி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தமிழ் மக்கள் இன்றைக்கு நம் மீது அன்பு செலுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு ஒரு அம்மையாரை நான் பார்த்தேன். தொடர்ந்து இந்த தொலைக்காட்சியில இதுல செய்தி, அதாவது நம்ம தலைவரை பத்தி போட்டுனே இருக்கிறோம். இந்த வேலிக்கத்தான் செடி, முல்லை பெரியாறு, அதே போல நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனை மீட்டது, இதையெல்லாம் போட்டு காண்பிக்கின்ற நேரத்தில் ஒரு தாய்மார் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்தார். ஒரு பெண்மணி பார்த்தார். அந்த நிகழ்ச்சியை பார்த்து விட்டு இப்படியே பார்க்கறான் அந்த அம்மா. அதாவது நம்ம தலைவர் செய்ததை இன்னும் சில பேருக்கு தெரியாது. இன்னைக்கு வாஜ்பாய் காலத்துல நெய்வேலியை மீட்டது யார்? முல்லை பெரியாருக்காக போராடியது யார்? ஒருத்தன் சொல்றான் அண்ணாமலை. முல்லை பெரியாரை காப்பாற்றுறது யாருன்னா அவனுக்கு தெரியவே தெரியாது. இந்த பிஜேபி கட்சியில் இருக்கிற கட்சியினுடைய தலைவருக்கு இதனுடைய பேசிக்கலே தெரியாது. அவன் இன்றைக்கு அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மொழியை காப்பாற்ற, நம்முடைய இனத்தை காப்பாற்ற, நம்முடைய மதத்தை காப்பாற்ற நாம் எடுக்கிற முடிவு, தமிழ்நாட்டிலே பெரியார் இல்லை என்றால், தந்தை பெரியார் இல்லை என்றால் எல்லாம் மனிதன் ஆட்டிடுவான். பெரியார் தான் அறிவூட்டினார். அண்ணா அவர்கள் இருமொழியை கொண்டு வந்து இன்னைக்கு ஆங்கிலம் படித்தவர்களெல்லாம் அமெரிக்காவில, இங்கிலாந்தில, கனடாவில, வெளிநாடுகளில் வேலை செய்கிறான் தமிழ்நாட்டுக்காரன் என்றால் என்ன காரணம்? நம்முடைய அண்ணா இருமொழி கொள்கை, ஆங்கிலம் படித்ததால் தான் இன்றைக்கு வெளிநாட்டிலே நம்முடைய தமிழர்கள், நம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் இன்றைக்கு வெளிநாட்டில் அமெரிக்காவிலே, ஸ்பெயின்ல, கனடாவில், ஜப்பான்ல பல நாடுகளிலே வேலை செய்கிறார்கள். இந்தி படிச்சிருந்தவன்லாம் இன்னைக்கு பானிபூரி விற்கிறான். சென்ட்ரல் ஸ்டேஷன்ல போய் பாரு, டெய்லி ஒரிசா, பீகாரு அங்கிருந்து தான் வரான் இங்க மொத்த பேரும். வடநாட்டுல இந்தி படிச்சேன என்னடா வேலை கொடுத்த மோடி? என்ன வேலை கொடுத்த? கோத்ராவில் போய் நம்ம தலைவர் தான் பேசினார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் பார்லிமெண்ட்ல பேசி மோடியை காப்பாத்தினவரே நம்ம தலைவர் தான். யாருக்காவது தெரியுமா? வாஜ்பாய்க்கு தெரியும், அத்வானிக்கு தெரியும், இன்னைக்கு இருக்கிற பிஜேபி காரனுக்கு தெரியாது. ஆகவே இதையெல்லாம் உணர்ந்து நம்ம தலைவரை போல தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, ஆனால் நம்மளுடைய தலைவர் இருக்கிறார். எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடிய ஆற்றல், வல்லமை, திறமை எல்லாம் இருக்கிறது. ஆகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வீர வணக்க நாள் கூட்டத்தில் நாம் எல்லோரும் சபதம் ஏற்போம். அடுத்து அடுத்த தலைமுறை நம்முடைய இயக்கத்தை நோக்கி எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த நாளில் வீர வணக்க நாளில் நாம் எல்லோரும் சபதம் ஏற்போம். நன்றி, வணக்கம்.
சென்னை மண்டல மாவட்ட செயலாளர்களின் சார்பாக சிறப்பான உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் திருவள்ளூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நெமிலிச்சேரி பூ மு பாபு அவர்களுக்கு நன்றி.